மம்மி, இது
எதுக்கு என்னை பார்த்து சிரிக்கிறாங்க?
பாரு, நீ ஷாக்கு.
சாப்பிட்டியா இல்லையா?
சாப்பிடல, நீ ஷாக்கு.
ஷாக் ஆயிருவேனா?
சாப்பிடலன்னா ஷாக் ஆயிடுவியா? ஷாக் ஆச்சிருமா உனக்கு?
நீ என்னம்மா சொல்ல வர்ற?
அவன் சாப்பிடலன்னா எதனா கொடுங்கன்றான் அவன்.
ஏன் அப்படியே தான் இருக்கு, சாப்பிடல.
இது அவனுக்கு கொடு, இன்னொருத்தன் இருக்கான்ல.
ஏன் சாப்பிடல? ஏன் சாப்பிடல?
சும்மா சொல்றாங்களா சாப்பிடலன்னு?
வெஜிடபிள்.
ஆ, சாப்பாடு அப்படியே இருக்கு.
அப்படியே வச்சுட்டானா?
ஆ, என்னது
என்ன வெஜிடபிள் இருக்குது எனக்கு தெரியுமா?
வெஜிடபிள் இருக்கு, எடுக்கலையா? மஷ்ரூம் மட்டும் தான் போட்டேன், எந்த வெஜிடபிளுமே கண்ணுக்கு தெரியல.
அது எனக்கு தெரியும், நீ சும்மா சொல்லுவேன்னு எனக்கு தெரியும்.
சும்மா சொல்றேனா? அதே பிஸ்கெட் தான் நேற்று கொடுத்து விட்டேன். நேற்று சாக்லேட்டை போ நேற்று தின்னான்னு சொல்லி நீ கொடுத்தா இது ஒன்று மட்டும் தான் காலியாக இருக்கு, மீதி எல்லாமே ரிட்டர்ன் வந்திருக்கு.
இது என்ன இது? காட்டு.
உனக்கு அவ்வளோ பெருமையாக இருந்துச்சுன்னா இனிமேல் இந்த எந்த ஐட்டமுமே வராது, ஓகேவா?
ஐயோ. ம்.
நீ இதை சாப்பிடல எனக்கு ரீசன் சொல்ற, நீ சோத்துக்கு சொல்ற, நீ எனக்கு புரியுது.
பிஸ்கெட் ஏன் சாப்பிடல?
ஆ, ஏன் சாப்பிடல?
சரி அவன்கிட்ட கொடுங்க. எவன ரெண்டு புள்ள எதுக்கு வச்சிருக்கோம்? ஒன்று சாப்பிடலாம், ஒன்று சாப்பிட்றதுக்கு தானே.
ஒன்று சாப்பிடலன்னா மிச்சம் கொண்டு வந்தோதியா அவங்ககிட்ட கொடுப்பீங்க? ரெண்டு பிள்ளை பத்து.
பின்ன என்ன, நீ செஞ்சது தானே. ம்
அடிச்சு விடு, அடிச்சு விடுமா, அடிச்சு விடு, அடிமா அடிமா, அடி போடு.
குடு குடு, சரி குடு.
இவ்வளோ ஒரு வேகம் இந்த குக்கீஸை சாப்பிட்றதுக்கு.
ஓ, இனிமேல் இவன் சாப்பிடலன்னா இவனுக்கு தான். இவனும் சாப்பிட்றான்.
எதுக்கு அதை சாப்பிடாம வந்த? அது ரீசனே சொல்ல மாட்டியே.
அதை விட்டு இதை வாங்கிட்டு போய் தனியாக வாங்கி சாப்பிட்றாங்க.
அங்கே இருந்தா திருப்பி வாங்கிட்டீங்கண்ணா நீங்க.
ஓ, அதனால தனியாக போய் சாப்பிட்றானா?
கையில கிடைச்சிருச்சுல, நீ நடந்துக்கிட்டே சாப்பிடுவான், வாக் பண்ணிக்கிட்டே.
ஓ ஆமாம், வாக்கிங் போங்க அன்வித், வாக்கிங் போங்க. எனக்கு வேணாம், நீ சாப்பிடு.
வெளியே போய் சாப்பிட்றேன். இந்த இருந்தா திருப்பி பிடிங்கிப்பீங்கண்ணா நீங்களா?
ஐயோ மாமா, டேடி கொடு, எனக்கு தருவான் தெரியுமா? குடுமா.
தரமாட்டான்.
இரு பார்க்கலாம். நீ
சாப்பிட்ற பொருள்லாம் அது குப்பை பிறக்கணா தான் உனக்கு கொடுப்பான்.
எப்படியா?
இதுல எல்லாம் பார்ட்னர்ஷிப் கிடையாது.
நீ கேளு, நீ கேளு.
அம்மா கொடுமா கொஞ்சம். ஏ கொடுத்துட்டான்ப்பா.
ஏய் சூப்பர்ப்பா.
Thank you, welcome.
ஏய் டேடிக்குடா.
அப்பா கொடுங்க, அப்பா கொடுங்க, அப்பா கொடுங்க, கொடுங்க, அப்பா கொடுங்க, கொடு, அப்பா கொடு, அந்த கொடு, அப்பா கொடு. கொடுக்க முடியாது போடா. திரு
புடி புடி, ஏய் புடி புடி. என்ன வாமாப்பா, குடு போ. ரெண்டு எதுவுமே கிடையாது உனக்கு, போ, எதுவுமே கிடையாது.
ஐயோ போச்சு.
ட்ரெயின் ஆறுன்னு சவுண்டு மாதிரி இருக்கு.